ஓம் ஸ்ரீ சாய்ராம். நான் K. Balasubramanian, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். சுவாமியோடு என்னுடைய பயணம் ஆரம்பித்த சில வருடங்களிலேயே Radio sai என்னுடைய எங்களுடைய வாழ்க்கையில் புகுந்து விட்டது. நாங்கள் அப்பொழுது வேர்ல்டு ஸ்பேஸ் ரேடியோ என்ற கருவியை Prasanthi nilayam சென்றபோது வாங்கி வந்தோம். அந்த கருவியிலிருந்து நாங்கள் தினமும் Radio sai கேட்டுக்கொண்டிருந்தோம். எஸ்எஸ்எஸ்எம்சி என்ற பரி பரிணாம வளர்ச்சி அடைந்து மிகவும் சிறப்பு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எங்களுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கிறது. நாங்கள் தினமும் காலையில் ஓம்காரம் சுப்ரபாதம் அதிலிருந்து கேட்போம். அதே போல காலையில் எட்டு மணிக்கு ருத்ரம் சமகம் டெய்லி பாராயணம் அது கூடயே செய்வோம். அதே மாதிரி ஒன்பதரை மணிக்கு அந்த நிகழ்வு அந்த நிகழ்வு முடியும் பொழுது வீட்டில் ஆரத்தி எடுத்து விடுவோம். ஸோ அந்த அங்கே ஆரத்தி நடக்கும்போது அது கூடவே எங்களுடைய வீட்டிலும் ஆரத்தி எடுப்போம். அதுபோல நூறாண்டு விழா கொண்டாட்டத்தின் போது உலக அமைதிக்காக சாய் காயத்ரி சாண்ட் செய்ததில் நாங்களும் சேர்ந்து சாய் இன்ஸ்பயர்ஸ் அதுவும் எங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறது. இது போன்ற பல நிகழ்வுகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஐந்து ஆண்டுகளாக தமிழ் ரேடியோ சாயியும் நாங்கள் கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் வரக்கூடிய ஆத்மார்த்த அனுபவங்கள் போன்ற பல நிகழ்வுகள் எங்களுக்கு மிகவும் பிடித்த நிகழ்வுகள். அதை எங்களை சுவாமியின் பணியில் மேலும் மேலும் சேர்ந்து பணியாற்றுவதற்கு எங்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறது. ஜெய் சாய்ராம்.